ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தமிழன் அஸ்வின் ஓவரில் பார்த்தீங்க அப்படின்னா ரவுண்டு கட்டி பொல பொலன்னு பொழந்திருக்காரு சுனில் Narine. K K R அணிக்கு இப்போ வந்து பெரிய ஒரு ப்ளஸ் எது அப்படின்னா அவங்களுடைய ஓப்பனர்ஸ் தான். ஒரு புறம் வந்து பில் சால்ட் இருக்காரு, இன்னொரு புறம் Narine வந்திருக்காரு. ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் நின்னுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே எப்படின்னா பாலுக்கு பால் அடிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க. ஒரு சிக்ஸ் அடித்தோம், இப்போ ஒரு கோலி மாதிரி பிளேயராக இருக்காருன்னா ஒரு சிக்ஸ் அடிப்பார், அடுத்த பால் வந்து சென்சிபிளாக சிங்கிள் அடிப்பார். பட் இவங்க அப்படி கிடையாது. ஒரு பால் சிக்ஸாக அடுத்த பாலும் சுற்றுவோம், அடுத்த பாலும் சுற்றுவோம், இந்த மாதிரி காட்டடி அடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பவர் பிளேலேயே வந்து ஐம்பது ப்ளஸ் ரன்கள் சேர்த்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ அடுத்த ஒரு பேட்ஸர் பேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப கூலாக ஆடிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து ராஜஸ்தான் ரா ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் வந்து அந்த அணியோட பெரிய ப்ளஸ்ஸே வந்து சஹாலு மற்றும் அஸ்வின் இவங்க ரெண்டு பேர் தான். ரெண்டு பேருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதிகம், ரெண்டு பேரும் பல ரெக்கார்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அவங்க ரெண்டு பேர் ஓவரில் Narine வந்து பிரித்து எடுத்திருக்காரு. ரெண்டு பேருமே எக்ஸ்பென்சிவாக வந்து இருந்திருக்காங்க. அதுலேயும் வந்து அஸ்வினுக்கும் நரேனுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு யுத்தமே வந்து நடந்துச்சு. சஞ்சு சாம்சன் வந்து அஸ்வின் என்ன சொன்னாலும் கேட்பார். அதுக்காகவும் என்னவோ தெரில, அஸ்வின் வந்து வம்படியாக பார்த்தீங்கன்னா Narine அவுட் ஆக்கியே தீருவேன்னு ஒரு மாதிரி வந்து அவர் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பிடிவாதமாகவே இந்த கேமில் வந்து இருந்திருப்பார். ஏன்னா Narine உள்ளே இருக்கார், அஸ்வினுக்கு பதிலாக வேற ஒரு பிளேயரை பவுலர், ஒரு ஃபாஸ்ட் பவுலர் வந்து யூஸ் பண்ணலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் திரும்ப திரும்ப அஸ்வினே போட்டுட்டு இருக்காரு. அதுவும் வந்து ஒயிட் லைன்லேயே போட்டுக்கிட்டு இருக்காரு. இதனால் நாலஞ்சு எக்ஸ்ட்ராஸ் வந்து அஸ்வின் வந்து நரேனுக்கு வந்து கொடுத்துருப்பாரு. Narine ஒரு கட்டத்தில் பொறுமையிலேருந்து நவுந்து நவுந்துலாம் போய் வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் அஸ்வின் ஓவரில் நாலு ஓவர் போட்டு நாற்பத்தொம்போது ரன்கள் போயிருக்கும், ஒரு விக்கெட் கூட எடுக்கல. இன்னொரு புறம் வந்து சஹால் ஒருபடி மேலே போய் ஒரு விக்கெட் எடுத்திருப்பாரு, இருந்தாலும் ஐம்பத்தி நாலு ரன். அப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்பென்சிவாக இருந்திருக்காங்க. எட்டு ஓவரில் நூறு ரன்னை கொடுத்துருக்காங்க. அதுலேயும் வந்து வம்படியாக நரேனை அவுட் ஆக்கியே தீர்வேன்னு அஸ்வின் வந்து இருந்திருப்பாரு. ஆனால் அது வந்து நடக்கலை. Narine தான் வந்து அஸ்வின் ஓவரில் வந்து பொழந்து கட்டியிருக்காரு. நன்றி.